ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, புவி அடங்க காத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, கையில் அங்குசமும் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அங்கையும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவோர்க்கு யாது ஒரு தீங்கு இல்லையே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய கோமதியம்பிகா சமேத ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ சொன்னாம்பிகம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, ஞான பிரசுன்னாம்பிகம்பா சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும், இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பெயர்ச்சி. நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர்ச்சி எதுனா குரு பெயர்ச்சி தான். நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர், ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம், அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார். அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பாவங்களை பார்ப்பார். அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். பை செகண்டில் காணாமல் போயிடும். இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். எங்கே இருந்து எங்கே போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை உதயாதி நாழிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி அஞ்சு மணி பத்தொம்போது நிமிஷத்திற்கு மாலை மணி அஞ்சு மணி பத்து பத்தொம்போது நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ பாருங்க, மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி, புதன்கிழமை வருது, அன்னைக்கு நட்சத்திரம் திருவோணம். அன்றைய தினம் மே ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு பத்தொம்போது மணிக்கு, அஞ்சு இருபதுக்குன்னு வச்சுப்போமே, அஞ்சு பத்தொம்போதுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது? பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார். சந்திரன் உச்சமானா குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்குது, ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இருக்குது. குரு பகவான் உச்சம் அடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடகலக்னம். உண்மையா இல்லையா? சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார். அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறார்னா சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார். அதோடு மட்டுமல்ல, சுக்கிரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு குரு சுக்கிரன் சேர்ந்தா என்னங்க, ஒரு மகாலட்சுமி யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம், கோல்டு, அதுக்கும் மேலே என்னென்ன உண்டு, பிளாட்டினம் இருக்குது, வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது, கோமேதகம் இருக்குது, எல்லாம் குரு. சுக்கிரன் பணங்காசு எல்லாம் சுக்கிரன் தான். அப்போது இந்த இருவரும் வைரம், வைடூரியம், கோமேதகம், நவ அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள், பணம், காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம். அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலக்ஷ்மி யோகம், அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு குரு பெயர்ச்சி உலகத்துக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது. அரசியல் சிறப்பாக இருக்கும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேற்படும். இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களே, ரொம்ப ரொம்ப நீங்கள் நாம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. அதுவும் குறிப்பாக தனுசு ராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு தான் இனிமே தான் நல்லது நடக்க போகுது.
தனுசு ராசி அன்பர்கள் நிறைய கஷ்டங்கள், கொஞ்சம் நஞ்சமான கஷ்டம். நம்ம வந்து வெளியில் சொல்கிறோம் தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்கிறோமே தவிர நல்ல யோகங்கள் இருந்தது எல்லாமே உண்மைதான். அவங்க ஜாதகமே தனு பொதுவாகவே தனுசு ராசி என்பர்கள் ஒரு உயர்ந்த குலத்தில் தான் பிறப்பாங்க. ஏன்னா குருவுடைய வீடு. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, எல்லாம் எவ்வளோ வறுமையில் வந்தாலும் அவங்க வந்து அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அந்த ஸ்தானத்தை விட்டு அந்த மதிப்பு மரியாதையை விட்டு கொடுக்க மாட்டாங்க, சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போல் தனுசு ராசி என்பர்கள் ஒரு உயர்ந்த ஒரு வறுமையில் இருந்தாலுமே கூட உயர்ந்த பண்போடு நடந்து கொள்ளக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த தனுசு ராசி என்பர்களுக்கு எப்போ இந்த குரு பகவான் வந்து அஞ்சில் போய் உட்காந்தாரோ அப்போ அந்த ராகுவுடைய தொடர்பு கிடைச்சி இந்த குரு ராகு தொடர்பால் நிறைய விரயங்கள் ஏற்பட்டது. பிரச்சனைகள் இருந்திருக்கும், பிரச்சனையெல்லாம் நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் செலவீனங்கள் அதிகரிச்சிருக்கும் நிறைய. எனக்கு தெரிஞ்சு நிறைய தனுசு ராசி என்பர்கள் வம்பு வழக்குகளில் இப்போ சிக்கலில், சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க, வம்பு வழக்குகளில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அதே போல் ஒரு சில தனுசு ராசி என்பர்கள் என்ன பண்ணாங்க, பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டு நின்னாங்க. ஒரு சில தனுசு ராசி என்பர்கள் டாக்குமெண்ட் ப்ராப்ளம், சொத்து பிரச்சனைகள் அப்படி இருந்தாங்க. ஒரு சில தனுசு ராசி என்பர்கள் பிஸ்னஸில் லாஸ் அல்லது பிஸ்னஸில் வந்து பெரிய இழப்புகள் அதெல்லாம் ஏற்பட்டது. அப்போ அஞ்சில் குரு இருந்தாலுமே கூட இந்த ராகுவுடைய தொடர்பு இருந்த காரணத்தினால் நிச்சயமாக தனுசு ராசி என்பவர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார்கள். ஆனால் இனி வரக்கூடிய காலம் பொற்காலமாக அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் நிச்சயமாக தனுசு ராசி என்பர்களே, இந்த குரு பக இந்த குரு பகவான் ஆறு எட்டாக அமைகிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே அமைகிறார். என்ன சாமி நீங்கள் குரு வந்து ஆறில் போய் மறையிறாரு, மறையக்கூடிய குரு எப்படி நமக்கு நிறைந்த மனம் நிறைந்த பலனை தருவார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த குரு உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, நல்லா கவனிக்கணும் தனுசு ராசி என்பர்களே, அந்த குரு பகவான் எங்கெல்லாம் பார்வைப்படுகிறதோ, குரு பார்க்க கோடி நன்மை. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி பலன் என்னதுங்க? gurupeyarchi பலன். அப்போ குருவுக்கான ஸ்லோகம் என்ன? குரு இருக்கும் இடத்தை விட குரு பகவான் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசிக்கு பத்தாவது வீடாகிய கன்னி ராசியை தொழில் ஸ்தானத்தையும், அதே போல விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய viruchigam, இரண்டாம் பாவமாக இருக்கக்கூடிய தனம் தனஸ்தானமாகிய மகரத்தையும் அந்த குரு பார்க்கிறார். அப்போ இந்த மூணு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஆறில் மறைகிறார், ஆறில் மறைகிறார்னு சொல்லாதீங்க. நான் அதுக்கு தான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன். தனுசு ராசி என்பவர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்னென்னு எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ தனுசு ராசி என்பவர்கள் ஒரு பெரிய நிலையில் இருக்கக்கூடியவங்க, அரசு அதிகாரிகள், நல்லா உயர்ந்த போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஹையர் போஸ்டிங்கில் ஹையர் ரேங்க்கில் இருக்கக்கூடியவர்கள், அது ப்ரைவேட் ஜாப்லையாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ஒரு கவர்னராக இருக்கலாம், நிறைய ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க. அப்போ அந்த மாதிரியான தனுசு ராசி அன்பர்கள் கூட நிறைய சிக்கல்கள், வீண் தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், ஒரு கமாண்டு அல்லது ஒரு பேடு ரிப்போர்ட்டு, இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அப்போ இப்போ வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு என்ன நன்மை நடக்க போகுதுன்னா, ஃபஸ்ட்டு தொழில் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்க போகுது எனதருமை தனுசு ராசி நேயர்களே. ஏன்னா குரு பார்க்கிறார், அங்கே இல்லை. குரு பத்தில் இருந்தால் பதவி பறிபோகுங்கிறது வேற. அவர் பத்தை இல்லைங்க, பத்தை பார்க்கிறார். பார்க்கும் இடம் அற்புதமாக மிளிரும். ஒரு ஒரு விஐபி வராங்க, ஒரு சிஎம் வராங்கன்னா, ஒரு கோவிலுக்கு வராங்கன்னா அப்படின்னாங்க, அந்த கோவிலை ஃபுல்லாக தொடச்சி கிடச்சி பெருக்கி வச்சு சிவப்பு கம்பளம் போட்டு வைப்பாங்க, ரோடுகளெல்லாம் போட்டு வைப்பாங்க. அதே போல் இந்த குரு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் ஸ்தானம் மேம்படும். நீங்கள் செய்து வரக்கூடிய உங்கள் தொழில் உயர்ந்து ஓங்கி நிற்கும், அபரிமிதமான வளர்ச்சி அடையும், நல்லா டெவலப்மெண்ட் ஆகும், பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் உங்களுடைய தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தனுசு ராசி நேயர்களே. பத்தா பத்தை பார்க்கறது. அதே போல் வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும், விவசாயிகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகமாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும், நல்ல ரேட்டு கிடைக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் இந்த மளிகை மளிகை பொருட்கள், விவசாய பொருட்கள், ஃப்ளவர்ஸு இதெல்லாம் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கும் தனுசு ராசியாக இருப்பார்களே ஆனால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே உத்தியோகம்தான் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க.
அப்போ நிச்சயமாக நீங்கள் உள்நாட்டில் வேலை செஞ்சாலும் வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் அல்லது கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் தனுசு ராசி நேயர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். செய்கிற வேலையில் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகரிக்கும், ஜாப் ஆஃபர்ஸ் அதிகரிக்கும், ஜாப் ஓப்பனிங் இருக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து குறையும், டவுன் ஆகும், ப்ராப்ளம் டவுன் ஆகும், நல்ல நேம் கிரியேட் ஆகும், சப்போர்ட், உங்களுடைய ஹையர் ஆஃபீஸருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நல்ல ரேங்க்கு, நல்ல பொசிஷனு, அதே போல் ஒரு ப்ரமோஷன்ஸு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் குறையும். பிளாக் மேஜிக்கு அந்த மாதிரியான மனக்கவலைகள், மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள், கௌரவம் சம்மந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பசங்க, பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குமேயானால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நோய் நொடிகள் ஆரோக்கியத்தை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிறவங்களா இருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து மாத்திரை சாப்பிடணும். நான் பத்து நாள் சாப்பிடவே இல்லை, எனக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னு புத்திசாலித்தனமாக பேசக்கூடாது. ஒரு பெரிய புத்திசாலி அப்படி தான் பேசுவாங்க. நான் பத்து நாளாக மாத்திரையே போடலை, எனக்கு ஒன்றுமே ஆகலை, இன்றைக்கி தான் மாத்திரை போட்டேன், இன்றைக்கி தான் எனக்கு ஆச்சு, அந்த மாதிரிலாம் ரொம்ப அறிவுபூர்வமாக பேசக்கூடாது. ஸோ நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் கட்டாயம் அது அந்த என்ன ட்ரீட்மெண்ட்டோ அது என்ன மருந்து மாத்திரையோ அதை அவசியம் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஆரோக்கியம் மேம்படும். இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தில் பெரியவங்க சொல்கிற சொல் பேச்சை கேட்டு நடப்பது இன்னும் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த குரு பெயர்ச்சி நிறைவான பலனை தரப்போகுது. அதே போல் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டை பார்க்குறதால கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும்னு சொன்ன, இந்த லாபம் அதிகரிக்கும்னு சொன்னால் வீண் விரயங்கள், வீண் செலவுகள் குறையும். அதையும் நீங்கள் இங்கே மனசில் வச்சுக்கணும். தனஸ்தானம், குடும்பம், வாக்கை பார்க்கின்ற காரணத்தினாலே தனலாபங்கள் அதிகரிக்கும், பண வரவுகள் அதிகரிக்கும், மனசில் நிம்மதி ஏற்படும். மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால், தேவையில்லாத மனசில் பயம், மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் போட்டு வருத்த வாட்டி வதச்சி எடுத்துரும்.
அந்த மாதிரியான மன பயங்கள் இருக்குமே ஆனால் அந்த மன பயங்கள் குறையும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதோடு மட்டுமல்ல தனுசு ராசி நேயர்களே, அதி அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு அமையப்போகுது. சிறப்பான எதிர்காலம் அமையப்போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நிறைய மங்கள விசேஷங்கள் நடைபெறும். அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், அதே போல் திருமண யோகங்கள், சீமந்தம், குழந்தை பிறப்பு, குழந்தை பாக்கியம், இப்படி நிறைய விஷயங்கள், பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல், இப்படி நிறைய விஷயங்கள் தனுசு ராசிக்கு காத்திருக்கு. ஸோ எந்த கவலைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. உங்களுக்கு எழுபது சதவிகிதம் வரை செவன்டி பர்சன்ட் இந்த குரு பெயர்ச்சி நன்மையை செய்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு, சி உங்களுக்கு எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் சொல்லிட முடியாது தனுசு ராசிக்கு. ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா கேள்வியை கேளுங்கள், முடிஞ்சவரை உங்களுக்கு பதில்கள் தரப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு அதி அற்புதமாக அமையட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு குரு பெயர்ச்சி. ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய அல்லது கவனிக்க வேண்டிய ஒரு குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மகர ராசி என்பர்களே உங்க எல்லாருக்குமே தெரியும், ராகுவுடைய பார்வை அங்கே மகர ராசியில படுது. ரெண்டாவது, இப்போதான் அந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி முடிஞ்சிருக்கு, சனியுடைய பார்வையும் விலகியது. மகர ராசிக்கு இப்போதான் ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது சதவிகித மகர ராசி என்பர்கள் எழுந்து வந்துட்டாங்க. பல பிரச்சனைகளிலிருந்து எனதருமை மகர ராசி அன்பர்கள் விடுபட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மகர ராசி அன்பருடைய வாழ்க்கையில ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு நல்ல எதிர்காலம் தெரியுது சாமி, அங்கே ஒரே இருட்டா இருந்தது, ஆனால் இப்போ பரவாயில்ல சாமி, எனக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது, இதை வச்சு நான் வந்து டெவலப்மெண்ட் ஆயிடலான்ற ஒரு நம்பிக்கை. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மேலும் இப்போ ஒரு நூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்குன்னா அது அப்படியே ஒரு இரநூறு பர்சன்டா, முந்நூறு பர்சன்டா, நானூறு பர்சன்டா அந்த நம்பிக்கையை பல மடங்கு உயர்த்துகின்ற வகையில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி என்னங்க, அஞ்சு ஒன்பதாக இந்த குரு பகவான் திரிகோணத்திலே அமைகிறார்.
திரிகோண குருவால் பலன் பெற்றவர்கள் ஏராளம். நம்ம எத்தனையோ பேரை சொல்லலாம். யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் அந்த திரிகோணங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணங்கள்ல யாருக்கெல்லாம் அங்க குரு இருக்கிறாரோ அவங்க வாழ்க்கை என்னைக்குமே தோத்து போகாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் ஒன்று அஞ்சு ஒன்பது என்ற திரிகோண பாவங்களில் குரு இருக்கிறாரோ அவங்க கடைசி வரலும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நடுவுல சில சூழ்ச்சிகள் ஏற்படலாம். காலமும் நேரமும் கிரகமும் கர்ம வினையும் உங்களை அந்த அந்த ஜாதகரை கொண்டு போய் ஒரு சூழ்ச்சிக்கு முன்னாடி நிற்பாட்டலாம். குறிப்பிட்ட நேரம்தான். அந்த ஒன்னஞ்சு ஒன்பது என்ற திரிகோண தொடர்பிலே வரக்கூடிய ஜாதகர்கள் மகர ராசி என்பவர்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள். அப்படியாக பார்க்கின்ற பொழுது இரண்டாவது திரிகோணமாக இருக்கக்கூடிய அஞ்சாம் பாவத்துல ராசிக்கு அஞ்சாவது வீட்டுல இந்த குரு பகவான் அமைகிறார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான அமைப்பு, சூப்பரான நேரம். கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்கள், எதுக்குமே கவலைப்படாது. எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய விரோதங்கள் வந்தாலும், எத்தனை பெரிய பகை வந்தாலும், எத்தனை பெரிய உறவுகள் இடத்துல விரோதங்கள் ஏற்பட்டாலும் சற்று கூட கவலைப்பட வேண்டாம், கவலைப்படாதீர்கள். குடும்ப கஷ்டமா, வீட்டுக்காரர் சரியா பேச மாட்டார் சாமி, வீட்டுக்காரர் சரியா இருக்க மாட்டேங்கிறார் சாமி, கவலையே படாதீங்க. மகர ராசியா நிச்சயமா நீங்க முன்னேற்றம் உண்டு, கட்டாய முன்னேற்றம் உண்டு, கட்டாய நிம்மதி கிடைக்கும் மகர ராசி அன்பர்கள். அப்ப அந்த திரிகோணத்திற்கு அவ்வளவு ஒரு எஃபெக்ட் இருக்கு. திரிகோணம்னா சாதாரணமானது அல்ல என்பதை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உணர்த்தும். ரொம்ப சந்தோஷமான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அமையப் போகிறது எனதருமை மகர ராசி நேயர்கள். அப்ப என்னெல்லாம் மகர ராசிக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகர ராசியை பொறுத்தவரையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் சோகம் விலகும். எதெல்லாம் உங்களுக்கு குடும்பமாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உறவு முறைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம், வேலையாட்களாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஜாப் வேலையாக இருக்கலாம். அப்ப எதுல உங்களுக்கு சோகம் உள்ளதோ அந்த சோகங்கள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி அன்பர்களே, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
நம்முடைய மகர ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல தேக பீடை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. நோய்கள் குறைவதற்கு, நோய்கள் விலகுவதற்கு, நோய் நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம். நோய்கள் விலகும், நோய் நொடிகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவம், நல்ல மருந்து, நல்ல டாக்டர், இதெல்லாம் உங்களுக்கு அமைவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் சுற்றி சுற்றி வந்திருக்கலாம். ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே போல் தேவையில்லாத மனபயம், மனக்கவலைகள், மனக்குழப்பம், மன கஷ்டம், மெயினாக டிப்ரெஷன்ஸ், தூங்கவே தூக்கமே வரமாட்டேங்குது சாமி, தூக்கமே இல்லாமல் இருக்குது, தூங்கியே நாளாச்சு, அந்த மாதிரியான கவலைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக மகர ராசி என்பவர்களே கவலைகள் நீங்கும், நிரந்தரமான சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். அதே போல் எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும். எந்த காரியத்தை நீங்கள் எடுத்து செஞ்சாலும் அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் மகர ராசி அன்பர்களே. லாபம் அதிகரிக்கும். தன லாபமாக இருக்கட்டும், வரவு செலவாகட்டும், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக மகர ராசி என்பவர்களே உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிஸ்னஸில் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸ் நல்ல வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் மகர ராசி என்பவர்களே செய் தொழில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எனி பிஸ்னஸ், உள்நாட்டு பிஸ்னஸா, வெளிநாட்டு பிஸ்னஸா, ஓன் பிஸ்னஸா, ஷாப்பா, நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரிதான், ஷேர் மார்க்கெட்டாக, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும், கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கலாம், ப்ரைவேட் ரிலேட்டடாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், எனி ஒன், விவசாயிகளாக இருக்கலாம், பூமி சார்ந்த தொழிலாக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் மகர ராசி அன்பர்களே. பிஸ்னஸ் நல்ல முறையில் டெவலப் ஆகும். அதே போல தான் வேலை வாய்ப்புகள் ரொம்ப முக்கியமாக மகர ராசிக்கு நம்ம சொல்ல வேண்டியது இந்த வேலை வாய்ப்புகள் தான். ஏன்னா கடந்த காலங்களில் மகர ராசி என்பவர்கள் வேலையில் நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. நிறைய வேலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும், நிறைய பேர் கம்பெனி மாறி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ட்ரபுள்லாம் ஏற்பட்டிருக்கும். நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே அந்த மாதிரியான சிரமங்கள், அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மகர ராசிக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
மீண்டும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நியூ ஜாப் உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதே போல் வேலை மாற்றங்கள் ஏற்படும். ஒரு வேலை கம்ப ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக மாறலாம், மாற்றங்கள் ஏற்படும். ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்க, ஒரு ஹையர் ஆஃபீஸர் போட்டு வறுத்து எடுக்கிறார், இம்சை பண்ணுறார், கவலைப்பட நல்லது நடக்கும். நீங்களே ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க ரொம்ப உங்களை இம்சை பண்ணுறாங்க. அந்த மாதிரியான வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருக்க பிரச்சனைகள் விலகும். அதே போல் இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. துறை ரீதியான நடவடிக்கைகள் அல்லது உங்கள் பேரை சம்பந்தப்பட்ட வீண்பிடிகள், அவமானங்கள், ஒரு பழி போடுறது, ஒரு பேட் ரிப்போர்ட் பண்ணுறது, உங்களை பற்றிய கலகம் செய்வது, வேலை செய்கிற இடத்து உள்நாட்டாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அல்லது எந்த அதிகாரியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல ஒரு ஒரு கலகத்தை ஏற்படுத்துகிறாங்க, ஒரு தவறான வீண்பழியை சுமத்துறாங்க, அது மூலியமாக ஒரு என்கொயரி இல்லை ஒரு மீட்டிங் வைக்கிறாங்கனாக்கா நிச்சயமாக அந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அப்போ அதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? அந்த மாதிரியான பிரச்சனைகள், சிறை தண்டனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரிய ஜாமீன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மகர ராசி என்பவர்களை கவலை வேண்டாம். ஒரு முறை அதெல்லாம் அதனுடைய உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தும் நீங்கள் விடுபடலாம். அதே போல் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடியது, பிரிவுகள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், அது மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றிலிருந்தும் நம்முடைய மகர ராசி என்பர்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல மகர ராசி என்பர்களே குடும்பத்தில் மங்கள விசேஷங்கள் நடைபெறும், திருமண யோகங்கள் கைகூடும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நிறைய மகர ராசிக்கு நானே சொல்லியிருக்கிறேன், நானும் அதை செஞ்சும் கொடுத்துருக்கிறேன். அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், எத்தனையோ மகர ராசி என்பவர்களுக்கு நம்ம அதை கைராசியை செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஸோ மங்கள விசேஷங்கள் நடைபெறும். சீமந்தம் போன்ற புத்திர பாக்கியங்கள் அதுவும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. புதிய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு யோகங்கள், நிறைய வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ்ஸு, அதாவது குடும்பம் சார்ந்து சுற்றுலா, இப்படி பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மகர ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் நைன்டி பர்சன்ட் நன்மையே நடக்கும். என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு பத்து பர்சன்ட் தான் நான் உங்களுடைய பலன்களை சொல்லியிருக்கிறேன். இன்னும் உங்களுடைய உலகம் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம், டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்கலாம், நிறைய கேள்விகள் இருக்கலாம், நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். அதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.